இந்த விஷயத்தை நல்லா நீங்க மனசுல வச்சுக்கோங்க. யாருக்கிட்ட எந்த விஷயத்தை நான் பேசணும், எந்த விஷயத்தை நான் சொல்லணும். லைஃப்ல சில விஷயங்கள் இருக்குது, அது யாருக்குமே தெரியக்கூடாது. எனக்கும் இறைவனுக்கும் மட்டும்தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அது தேர்ட் பர்சன் தெரிஞ்சா அன்றிலிருந்து எனக்கு பிரச்சனை வரும். இன்னும் சில விஷயம் இருக்கு, நானும் என் பேரண்ட்டும் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும். அது இன்னொருத்தருக்கு தெரிஞ்சு அது பிரச்சனையா மாறும். இன்னும் சில விஷயம் இருக்குது, நானும் என் பேரண்ட்ஸும் என் சிப்ளிங்ஸும், என் உறவினர்கள் இல்ல என் சிப்ளிங்ஸ், நானும் தம்பிக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும். அதை தாண்டி போற நேரம் பிரச்சனை வரும். ஒவ்வொரு கேட்டகரியான லைஃப் ஸ்டோரிஸ் இருக்குது. அது யாருக்கு தெரிஞ்சா நல்லம், யாருக்கு தெரியக்கூடாதுன்ற விடயத்தை நீங்க தெரிஞ்சிருக்கணும். எப்ப அந்த விஷயம் தேர்ட் பர்சனுக்கு தெரியுதோ அன்றைக்கு நீங்க அந்த இடத்துல மாட்டினீங்க, சிக்கினீங்கன்னு அர்த்தம். லைஃப்ல எல்லாருக்கும் பிரச்சனை வரும், கஷ்டம் வரும், துன்பம் வரும், எல்லாத்தையும் தாண்டி போகணும். ஆனா அதை கிட்ட எல்லாமே சொல்லிக் கொண்டிருக்க தேவை. எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணும், எந்த சபையில எந்த விஷயத்தை பேசணும், அந்த விடயங்கள் எங்களுக்கு நாலேஜபிளா நாங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். மிக கண்டிப்பா நான் சொல்றேன், உங்களோட வீக்னஸ், உங்களோட அபிலிட்டி, உங்களோட பிளஸ் மைனஸ் 100% யாருக்கு சரி தேர்ட் பர்சன் ஒருத்தருக்கு எப்ப தெரியுதோ அப்ப நீங்க செகண்ட் ஆகுங்க. சரி, உங்களை வீழ்த்துறதுக்கு ஈஸி. ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்க ஓப்பன் பண்ண வேணாம். எந்த இடத்துலையும் எந்த நேரம் எந்த விஷயத்தை பேசினா எனக்கான அங்கீகாரம் கிடைக்கும்ன்றதை யோசிச்சு மட்டும் பேசுங்க. எல்லாருக்கும் நான் சொல்றேன், சரி, ஒரு அட்வைஸா சொல்றேன். ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து எல்லாரும் உங்களுக்கு சொல்லி தர மாட்டாங்க. இந்த விஷயங்கள் எப்பவும் கிடைக்கவும் மாட்டாது.
ஒரு மாத கால செய்தி வாசித்தல் பயிற்சி நெறி உங்களுக்காக. செய்தி உருவாக்கம், எழுதுதல், வாசித்தல் மட்டும் இல்லாம தொழில்சார் முன்னேற்றம், வாழ்க்கை திறன் பயிற்சிகளை ஒரு செய்தி வாசிப்பாளரும் சிறந்த ஆளுமையுமான RAASHID MALHARDEEN அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஜூம் ஆப் நடக்க போற இந்த வகுப்புகள் எதிர்வரும் புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட போகுது. டிவெக் அரசு அங்கீகாரம் பெற்ற முதற்தர ஊடக கல்லூரியில் இணைந்து கொள்ள இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தரமே எமது தனித்துவம்.